எல்லா ப்ரெஸ் மீடியா இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் எங்கள் நிழல் குடை சார்பாக உங்கள் எல்லாருக்கும் வணக்கம் அதே மாதிரி நன்றி இங்கே வந்து எங்களோட படம் பார்த்து இந்த இன்டர்வியூஸ் எல்லாம் எடுக்கிறீங்க உங்களோட கருத்துக்கள் எங்ககிட்ட ஷேர் பண்ணுவீங்க அதுக்கு மிக்க நன்றி உங்கள் வேல்யூபிள் டைம் எங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணி இங்கே வந்து படம் பார்க்கறதுக்கு நான் எல்லாரும் சார்பாக உங்களுக்கு தேங்க்ஸ் சொல்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் எப்படி இருந்தது படம் நீங்கள் தான் சொல்லணும் பிடிச்சிருந்ததா நல்லா இருந்ததா ஜோமா நல்லா இருக்கு ஜோமா நல்லா உங்களுக்கு ஜோமா பிடிச்சிருந்ததா நல்லா பண்ணணும் ரொம்ப வருஷம் கழிச்சிட்டு ஒரு படம் பண்ணியிருக்கேன் படம் வராத காரணம் கரெக்டான நல்ல கதாபாத்திரங்கள் வராதனால்தான் தான் சரியான படங்கள் வரணும்னு காத்துட்ருந்தேன் அதனால் இப்போ அந்த படம் வந்திருக்கிறது நிழல்குடை டைரக்டர் சிவா சார்க்கு थैங்க்ஸ் ஆமா பாத்திட்டாங்க நல்லா இருக்குன்னு சொன்னாங்க இருக்கு சார் இருக்கு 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 அதுதான் உண்மை இப்போ இருக்கிற காலகட்டம் அப்படி தானே இருக்குது உள் இல்லங்கள் அதிகமாக ஆகிட்டுருக்குது குழந்தைங்கள் வந்து இப்போ ரொம்ப லேப்டாப் ஃபோன் டேபு வீடியோ கேம்ஸில் தான் அடிக்ட் இருக்காங்க இது எல்லாமே மாறணும் நம்ம குழந்தைங்களுக்கு உறவுகளும் ரிலேஷன்ஸும் ஃபீலிங்ஸு கூட்டு குடும்பம் அப்பா அம்மா தாத்தா பாட்டி உறவுகள் கத்து கொடுக்கணும் அது வந்து இன்னைக்கு இன்னைக்கு வந்து யதார்த்தமான லைஃப்ல இருக்கு அந்த மாதிரியான ஒரு ஆட்டிடியூட்ஸ் இருக்கு அதுதான் நம்ம காமிச்சிருக்கோம் ஸோ அதுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் கூட வந்து குழந்தைக்கு நம்ம கொடுக்குறோமா அப்படின்ற ஒரு எது பிரதர் இல்ல இல்ல ஏன் ட்ரிங்க்ஸ் அடிக்கிறீங்கன்னு அவங்க ஏன் அட்வைஸ் பண்ணலன்னு கேக்குறாங்க இல்ல அது ஒரு பவுண்டரி இருக்குல்ல அது அவங்களுக்கு ஒரு பவுண்டரி இருக்குல்ல கதையிலேயே அந்த கதாபாத்திரத்துக்கு ஒரு பவுண்டரி இருக்குல்ல அதை அவங்க தாண்ட முடியாது ஸோ அதுதான்

அது எவ்வளவு தேவையோ அதை நம்ம பயன்படுத்தி எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் இது வந்து என்னோடய முதல் படம் ஸோ முதல் படமே ரொம்ப அழகான ஒரு கதை அமைஞ்சது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ட் தேவியானி மேம் அண்ட் சார் சிவா சார் அண்ட் விஜித் இவங்க கூடலாம் நடிக்கிறது வந்து ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்தது ஸோ இந்த படம் எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன் ஸோ இந்த படம் வந்து நல்லபடியாக வெற்றி படுறதுக்கு வந்து நீங்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த படத்தை வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன் தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இவ்வளோ பெரிய கூட்டம் முன்னாடி நான் பேசுகிறதுக்கு எல்லாேருக்கும் படம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஒரு நல்ல கண்டென்ட் உள்ள ஒரு மூவி டைரக்டர் சிவாரு முகம் சார் எடுத்திருக்காரு ஒரு நல்ல மெசேஜ் இருக்குது முடிஞ்சளவுக்கு எங்களோட பாட்டை கரெக்டாக ப பண்ணியிருக்கோன்னு நினைக்கிறேன் இப்போ இனிமே நீங்கள் தான் இந்த படத்தை முடிஞ்ச அளவுக்கு வைடர் ஆடியன்ஸ்க்கு வைடர் உங்களுக்கு நீங்கள் தான் ரீச் பண்ணணும் ஸோ எங்கள் எங்கள் டீம் சார்பாக நாங்கள் அதுதான் கொஞ்சம் முடிஞ்சளவுக்கு இந்த படத்தை எக்ஸ்ட்ரா பூஸ்ட் பண்ணி சொல்லணும்லாம் அவசியம் முடிஞ்ச அளவுக்கு இந்த படத்தை எங்கெங்கெல்லாம் நீங்கள் இது பண்ண முடியுமோ அதை கொஞ்சம் பண்ணிங்கன்னா எங்கள் மூவி ப்ரொமோஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நன்றி வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் ஃபஸ்ட்டு இங்கே வந்திருக்கிற ப்ரெஸ் பீப்புள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் இது என்னோடய ஃபஸ்ட்டு படம் இந்த படத்தில் நான் ஒரு சின்ன கேரக்டர் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன் ஸோ நீங்கள் எல்லோரும் இங்கே இருக்கிறது வந்து எனக்கு ஒரு பிளெஸ்ஸிங் மாதிரி தான் இருக்குது அண்ட் நான் அடுத்தடுத்த படத்திலையும் நான் இருந்து இம்ப்ரூவ் பண்ணிவிட்டு இன்னும் பெட்டராக பண்ண ட்ரை பண்ணுவேன் இந்த படத்தில் நான் ஃபஸ்ட்டு வந்தது வந்து அசிஸ்ட் ஆக்டராக தான் நான் ஃபஸ்ட்டு உள்ளே வந்தேன் அதுக்கப்புறம் அந்த கதை டெவலப்பாக டெவலப்பாகவே எனக்கு நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த டேரக்டருக்கும் அதுக்கப்புறம் அதுக்கு சப்போர்ட் பண்ண என்டையர் நிலத்துறை டீமுக்கும் என்னுடைய தேங்க்ஸ் அண்ட் தேங்க்யூ ஸோ எல்லாருக்கும் வணக்கம் படம் பார்த்துட்டு வந்தேன் வந்து இப்போ ஒரு நல்ல மெசேஜ் சொல்லியிருக்காரு இந்த படத்தில் என்ன சொல்ல வராங்கன்னா இன்றைக்கி வந்து ஃபேமிலிஸ் எல்லாம் வந்து ஒல்லி எதிர்பார்க்குறது வந்து என்டர்டெயின்மெண்ட்டும் இதுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க ட்ரிங்க்ஸுக்கு மட்டும்தான் வீட்டில் குழந்தைங்களுக்கோ இல்லை மற்ற பெரியவர் அப்பா அம்மா அப்பாவுக்கோ யாருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கலைங்கிறது தான் இந்த படத்தில் ஒரு லைனில் சொன்னால் எனக்கு நான் புரிஞ்சுக்கணுது அப்புறம் அவங்க தேவேணி மேடம் பண்ணியிருக்கு நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அவங்க ஏற்கனவே எத்தனையோ படத்தில் ப்ரூவ் பண்ணிட்டாங்க

வீட்டில் ஹெல்ப் இருந்தது நாங்கள் மாற்றி மாற்றி இது வரைக்கும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம் பா குழந்தைங்கள எங்களோட டைம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் கொடுக்குறோம் ரெண்டு பேருக்கும் நாங்கள் யாரையும் நம்பிட்டு இல்லை எந்த வேலை செய்கிற ஆளுங்களோட நம்பிட்டு நாங்கள் எப்போவுமே இல்லை டிரைவர் இருந்தாலும் நான் தான் டிரைவிங் பண்ணிவிட்டு என் குழந்தைங்களை ஸ்கூல் அனுப்புறது பிக்கப் பண்ணுறது எல்லாமே செய்வேன் இப்போ செல்ஃப் ட்ரைவிங்கும் பண்ண பண்ண ஆரம்பிச்சிட்டேன் இப்போ எங்கள் வீட்டில் டிரைவரும் இல்லை நானும் சாரும் சொந்தமாக ட்ரைவ் பண்ணிட்டு எல்லா வேலைகளும் பார்ப்போம் சமையலுக்கு கூட ஒரு காலத்தில் எங்கள் வீட்டில் ஆளுங்க இருந்தாங்க அப்போ கூட நான் சமைப்பேன் இப்போ அதுக்கும் இல்லை நாங்கள் தான் சமைக்கிறோம் ஏன்னா கொரோனா அப்புறம் எல்லாமே மாறிடுச்சு ஸோ எங்கள் வேலைகள் நாங்கள் தான் எப்போவுமே செய்கிறது குழந்தைங்களுக்கு அது தான் ரொம்ப பிடிக்கும் அதுதான் ரொம்ப இஷ்டமானது நாங்கள் தான் பார்க்கணும் ஏன்னா நாங்கள் தானே இந்த உலகத்தில் அவங்கள கொண்டு வந்தோம் நமக்கு தான் ஆஸ் பேரண்ட்ஸ் பெரிய பொறுப்பு இருக்குது குழந்தைங்களை நாம் பத்திரமா பார்க்கணும் ஏன்னா அவங்க தான் எங்களோட பெரிய சொத்து காசு சம்பாதிக்கிறோம் பணம் சம்பாதிக்கிறோம் எங்கெங்கேயோ ஓடுறோம் நிறைய விஷ நிறைய ஆசைகள் நமக்கு இருக்குது இது வேணும் அது வேணும் சம்பாதிக்கணும் சொத்து வேணும் சொத்து சமை சேமிக்கணும் யாருக்காக நம்ம குழந்தைங்களுக்காக தானே குழந்தைங்களுக்கு நம்ம தனியாக வீட்டில் விட்டுட்டு யாரோ கா பார்த்துட்டு இருக்கிறாங்க அவங்க பத்திரமா இருக்குதா இல்லையானோ கூட தெரியல எங்கேயோ தூரத்தில் வேலை செய்கிறோம் அன் டைமுக்கு வரோம் ஸோ இந்த எல்லாம் மாறணும் குழந்தைங்க நாம பார்க்கணும் ஏன்னா அவங்கதான் நம்மளோட பெரிய சொத்து இன்னைக்கு அவங்கள நம்ம பத்திரமா பார்த்துட்டோம்னா நாளைக்கு வயசாங்காலத்துல அவங்க நமக்கு நல்லபடியாக பார்ப்பாங்க நமக்கு ஒரு முதியர் இல்லத்துல அனுப்ப மாட்டாங்க கூட வைப்பாங்க அதே மாதிரி குழந்தைங்களுக்கு உறவுகளும் ரிலேஷன்ஸும் ஒரு தாத்தா பாட்டி சித்தி அத்தை எல்லாரும் தெரியணும் இன்னைக்கு இருக்கிற குடும்ப சூழ்நிலைகள் எப்படின்னா கூட்டு குடும்பமாவே இல்லை எல்லாம் நியூக்ளியர் குடும்பமாக போயிட்டாங்க ஆனதும் தனிய குடும்பமாக போகிறாங்க இதெல்லாம் மாறி எல்லாரும் மறுபடியும் பழைய போல எல்லா ரிலேஷன்ஸோட ஒன்றா இருந்து அந்த குழந்தைங்களுக்கு எல்லாமே தெரியணும் உறவு உணர்வு ஃபீலிங்ஸு எல்லாமே நம்ம கொத்து கற்றுக் கொடுக்கணுமே அப்படி சொல்லி நாங்கள் டைரக்டர் சார் அதை ரொம்ப ஃபீல் பண்ணி எழுதி இந்த படமே ரெடி பண்ணியிருக்காரு இதை கிட்ட போய் ரீச் ஆகணும் ஏன்னா இப்போ காலகட்டம் அப்படி இருக்குது இந்த மெசேஜ் ரொம்ப முக்கியமானது ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயங்கள் நாம இந்த படத்தில் சொல்லியிருக்கோம் முதியர் இல்லங்கள் இப்போ அதிகமாக இருக்குது அதை உண்மைதான் அதை வந்து எப்போ நம்ம பெற்றவங்களை நம்ம பேரண்ட்ஸை நம்ம பக்கத்தில் வச்சுட்டு அவங்கள ரொம்ப அன்பாக பார்த்துட்டா அதுவே போதும் தான் இது எல்லாமே நாங்கள் டைரக்டர் சார் இதை ரொம்ப யோசிச்சு சின்ன சின்ன விஷயங்கள் குழந்தைங்களுக்காக சின்ன சின்ன சந்தோஷங்கள் நம்ம வந்து சே சேர்த்து வைக்கணும் அதுதான் அவங்களுக்கு ஒரு பெரிய சொத்து இதுதான் இந்த படத்தோட மெயின் பாயிண்ட் யா இனிமே நடிக்கிறேன் சார் சார் இனிமே நடிக்கிறேன் சரிங்களா நிறைய படங்கள் நடிப்பேன் வந்துட்டு தான் இருக்குது இந்த வருஷத்தில் நிறைய வரும்

ஓடுறதுக்கு நான் அன்றைக்கி சொன்னது ஒரே காட்சியில் எடுத்துடுறாங்க படத்தை கொஞ்சம் ப்ரீதிங் டைம் கொடுங்க அப்படி தான் நான் ஒரு கோரிக்கை வச்சேன் ஒரு ப்ரீதிங் டைம் கொடுத்தா இந்த மாதிரி படங்கள் வாய் மவுத் பப்ளிசிட்டியாலேயும் வெளியில் ஒரு காட்சி பார்த்துட்டு வெளியில் போய்ட்டு நல்லா இருக்குது மறுபடியும் பார்க்கலாம் அப்படியே ஒரு மவுத் பப்ளிசிட்டினால் சிலந்து விட்டுட்டு தேட்டருக்கு போகலாம் நிழல் உடை பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு போனாங்கன்னா எங்கள் படம் வெற்றி தானே சரி அதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க உடனே தூக்கிடாதீங்க ஏதாவது ஒரு பெரிய படம் வரும் தூக்கிடுவீங்களே எங்கள் சின்ன படத்தை அப்படி சொன்னேன் அது நியாயம்தான் ஏன்னா நான் நடிக்கிற காலத்தில் சில நேரம் வாரக்கண்ணுக்கு ஒரு வாரம் படம் ரொம்ப டல்லாக இருக்கும் ஆனால் அடுத்த வாரத்தில் பிக்கப் ஆகிடும்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி நிறைய படங்கள் ரெண்டாவது வாரத்தில் பிக்கப் ஆகி நூறு நாள் நூற்றி ஐம்பது நாள் இரநூறு நாள்லாம் ஓடி இருக்குது அந்த மாதிரி நிறைய படங்கள் இருக்குது ஆனால் இன்றைக்கி சூழ்நிலை அப்படி இல்லையே அதனால் இந்த மாதிரி சின்ன தயாரிப்பாளர்களோட சின்ன பட்ஜெட் படங்கள் நல்ல கருத்துள்ள படங்கள் கொஞ்சம் தேட்டரில் ஓடனா நல்லாயிருக்கும் அப்படி தான் நான் ஃபீல் பண்ணுறேன் நீங்க லவுடா பேச கொஞ்சம் முன்னாடி சார் இப்ப நீங்க கேக்குற கேள்வி இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடியோட கேள்வி இது காதல் கோட்டையிலிருந்து என்னோட கேரக்டர் இதுவே மாறிடுச்சு இமேஜே மாறிடுச்சு இல்லையா எனக்கு வர கேரக்டர்ஸ் அப்புறம் அப்படி தானே எல்லாம் நல்ல கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கேன் நல்ல படங்கள் பண்ணியிருக்கேன் இது வரைக்கும் அதை அப்படியே நான் வந்து நல்ல நல்ல படங்கள் பண்ணிட்டு தானே இருக்கிறேன் இனிமே கூட அப்படி தான் பண்ணுவேன் எனக்கு அந்த மாதிரி தான் கேரக்டர்ஸ் வந்து தேடி வரும் டைரக்டர்ஸ் வந்து உண்மையா ரைட்டர்ஸ்னா ஒரு கதை போது இந்த கேரக்டர் தேவ்யானி மேடம் பண்ணணும் அப்படி நினைச்சாங்கன்னா எழுதிட்டாங்கன்னா கண்டிப்பா அதை நான் இருப்பேன் அதுல ஆனா அதை உண்மையா அவங்க நினைக்கணும் இது கேரக்டர் அவங்க தான் பண்ணணும்னு கண்டிப்பா இருப்பேன் அப்படியெல்லாம் இல்லை நிறைய இருக்கு கேரக்டர்ஸ்க்கு ஒரு எண்ணிக்கையே இல்லை சார் எவ்வளவோ இருக்கு இல்லையா அதே மாதிரி இது பண்ணணும் அதை பண்ணிருப்பாங்கல்ல அப்படி இல்ல அதை விட பெட்டரான ஏதாவது நல்ல கேரக்டர்ஸ் நிறைய இருக்கு பண்ணிட்டு தான் இருக்கணும் நான் சினிமால இருக்கிற வரைக்கும் நான் இருந்துட்டு இருக்கணும் தான் ஆசைப்படுறேன் ஆடியன்ஸோட மனநில ஃபேமிலி மூவின்னு சொன்னாலே ஒரு ஹீரோ வந்து வெட்டு குத்து கொலை இந்த மாதிரி ஒரு செக்மெண்ட் தான் ஃபேமிலி ஆடியன்ஸ் ஓப்பனா சொல்ல போனோம்னா அதுக்கு தான் இம்பார்ட்டன்ட் தராங்க ஹீரோ வந்து துப்பாக்கிகள் சுட்டானா ஒரு சில பேபில வந்து பெரிய வயசுல வந்து கை தட்டி அவங்களா ஹீரோவா போர்ட்ரேட் பண்றாங்க கொண்டு போகும்போது அவங்க ஃபைட் இல்லையா சாங் இல்லையா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு மனநிலைக்கு வந்து நம்ம நம்ம தமிழ் இருக்கு இத பத்தி என்ன நினைக்கிறாங்க வருங்காலத்துல உள்ள ஹீரோக்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு மூவி பண்ணும் பட்சத்துல இந்த ப்ராசஸ் மாறுமா நாம் ஆஸ் எ சினிமா சினிமா ஃப்ரெட்டர்னிட்டியில் இருக்கிறதுனால நமக்கு நிறைய சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது அப்படி தான் நான் நினைக்கிறேன் வன்முறையும் தேவையில்லாத விஷயங்களும் நாம் வந்து சொசைட்டியில் கொடுக்கறதை விட்டுட்டு நல்ல கருத்துள்ள நல்ல மெசேஜ் உள்ள விஷயங்கள் நம்ம வந்து கிட்ட கொடுப்போம் ஏன்னா நாம் வந்து இன்ஸ்பயர் பண்ணுறோம் இப்போ புதிய தலைமுறைக்கு புதிய ஜெனரேஷனுக்கு இன்ஸ்பிரேஷன் வருது எப்படி நம் நமக்கு ஆஸ் அன் ஆக்டர் பார்த்துட்டு தான் ஒரு ஆக்டர் பார்த்துட்டு அவ ரோல் மாடலாக எடுத்துகிட்டு ட்ராவல் பண்ணுறான் யார் இருந்தாலும் இன்னைக்கு இருக்கிற சின்ன பசங்க யார் இருந்தாலும் ஓ அவர் மாதிரி இருக்கணும் ஓ அவர் மாதிரி ட்ரெஸ் பண்ணணும் ஓ அவர் மாதிரி நம்ம நடந்துக்கணும் அவங்க மாதிரி நம்ம அழகாக இருக்கணும் அவங்க மாதிரி நம்ம இப்படி செய்யணும் அப்படி சொல்லி எங்களை ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கிறாங்க அதனால் நாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக செய்யணும் என்ன நம்ம கொடுக்குறோம் நம்ம படைப்பு மூலமாக இஸ் வெரி வெரி இம்பார்ட்டண்ட் வென் இட் கோஸ் டு தி ஆடியன்சஸ் வென் இட் ரீச்சஸ் தி ஆடியன்சஸ் ஸோ எங்கள் படத்தில் நீங்கள் சொல்கிறீங்க ஃபைட் இல்லை பாடல் இல்லை இல்லையா என்ன இல்லை வேறு என்ன இல்லை ஆனால் எங் ஆனால் எங்கள் படத்தில் நல்ல கருத்து இருக்குது நல்ல பாயிண்ட்ஸ் இருக்குது இது மட்டும் கொஞ்சம் சிந்திச்சுட்டு போனாலே போதும் வரவங்க இது வந்து டேக் பேக் பண்ணிட்டு அடு யோசிக்கிறதுக்கு நிறைய இருக்கு இல்லையா இப்போ எல்லா படத்தில் ஃபைட் இருக்கும் பாட்டு இருக்கும் கிளாமர் இருக்கும் டான்ஸ் இருக்கும் எல்லாம் இருக்கும் ஆனால் இந்த ஃபிலிம் இஸ் டிஃப்ரெண்ட் அது காரணமா காரணமாக இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் பண்ணற மாஸ் ஹீரோக்கள் தான் இது அது கமர்ஷியல் ஃபிலிம்ஸ் இல்லையா அது ஒரு பெரிய பட்ஜெட் ஃபிலிம்ஸ் கமர்ஷியல் ஃபிலிம்ஸ் இது ஒரு டிஃப்ரெண்ட் ஜானரோட டிஃப்ரெண்ட் ஃபிலிம் இருக்கு இல்லையா ஸோ அதில் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது ஆனாலும் இந்த வன்முறைகள் இந்த ஃபைட்ஸு இந்த வயலன்ஸ் இது கொஞ்சம் குறைச்சா நல்லா இருக்கும் அப்படிதான் நான் ஃபீல் பண்றேன் இப்போ வந்து பாத்தீங்கன்னா தமிழ் இண்டஸ்ட்ரியில நடிச்சு பெரிய புகழ் பெற்ற நிறைய கதாநாயகிகள் வந்து பாத்தீங்கன்னா நீங்க அதே ஸ்டேட்ல போயிட்டு தமிழ் இண்டஸ்ட்ரியில வந்து பாத்தீங்கன்னா கதாநாயகிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி கதைகள் பண்றது இல்லை எந்த டேரக்டருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க இதை நீங்க எப்படி பாக்குறீங்க அதர் லாங்குவேஜ்னா

யாராவது எனக்கு வந்து கேட்டாலும் அதை கதை கேட்டுட்டு நல்லா இருந்தால் மட்டும் தான் நான் பண்ணுறது ஆனால் ஏன்னா எப்போவுமே தமிழ் தான் ரொம்ப பிஸியாக இருந்திருக்கேன் எனக்கு ம மற்ற மொழியில் கூட நல்ல நல்ல படங்கள் வந்திருந்தாலும் நம்ம தமிழில் டேட் முதல்ல இருக்கா எல்லாருக்கும் டேட்ஸ் இருக்கா அப்படி பார்த்துட்டு தான் நான் மற்ற மொழியில் போயிட்டு அதுக்கப்புறமா பண்ணியிருப்பேன் ஆனால் ஃபர்ஸ்ட் ப்ரெஃபரன்ஸ் எப்போவுமே நம்ம தமிழ் ஃபிலிம்ஸ்க்கு மட்டும்தான் அப்படி இல்லை சார் அந்த அம்மா வந்து ஆல்ரெடி பாதிக்கப்பட்டு அந்த ஊர்ல இருந்து இங்க வந்து ரொம்ப வருஷமா இங்க இருக்கிற மாதிரி தான் நாங்க காமிச்சிருக்கோம் இங்க இருக்கிற சூழ்நிலைகள் எங்கே ஆல் ஓவர் த வேர்ல்ட் இந்த சூழ்நிலை இருக்கு சார் நம்ம இங்க மட்டும் இல்லையே எல்லா வீட்டிலையும் ஹெக்டிக்கான ஒரு லைஃப் லீட் பண்ணுறாங்க எல்லாரும் எல்லாரும் ஓடிட்டுருக்கிறோம் இப்போ நீங்களும் இங்கே பாருங்கள் எத்தனை ஆச்சு இங்கே இருக்கீங்க தானே வேலை வித் வேலை வேலையை வேலையாக பண்ணுறீங்க இன்னைக்கு ரெண்டு மூணு படங்கள் பார்த்துருப்பீங்க இங்கே இருக்கீங்க இப்போ என்ன டைம் ஆச்சு இன்னும் இங்க இருக்கீங்க ஸோ ஹெக்டிக்கான ஒரு லைஃப் நாங்கள் எல்லாரும் நம்ம லீட் பண்ணிட்டுருக்கோம் ஆனால் வீட்டில் பார்க்கறதுக்கு கண்டிப்பாக உங்கள் மிஸ்ஸஸ்ஸோ உங்கள் மா ஃபேமிலி மெம்பர்ஸோ யாராவது கண்டிப்பாக இருப்பாங்க அதனால் நீங்கள் நிம்மதியோடு ஹாப்பியாக இந்த நேரத்தில் கூட இங்கே இருக்கீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க இந்த மாதிரி எல்லாம் எங்களுக்கு இது பண்ணிட்டு படம் பார்க்க வந்திருக்கீங்க ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமானது யாரோ ஒருத்தர் அது ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ அதை யாரோ பார்க்கணும் நீங்கள் சொல்கிறது சார் அது வந்து இட்ஸ் அ வேல்ட் வைட் ப்ராப்ளம் இட்ஸ் எ யூனிவர்சல் விஷயம் தான் இந்த படத்தில் ஒரு யூனிவர்சல் ஃபீல் தான் நாங்கள் சொல்லியிருக்கோம்

அவங்களுக்கு நடிக்கணும்னா நடிக்கலாம் சார் அவங்களுக்கு ஹீரோயின் ஆகணும்னா ஹீரோயின் ஆகலாம் அவங்களுக்கு நடிக்கணும்னா நடிக்கலாம் அவங்க ஏன்னா எனக்கு சினிமா ரொம்ப பிடிக்கும் என்னை விட என்னோடய அம்மாவுக்கு வந்து இந்த சினிமா இண்டஸ்ட்ரி ரொம்ப பிடிக்கும் அவங்க எப்போவுமே சொல்லுவாங்க இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு இண்டஸ்ட்ரி எங்கேயுமே இருக்காது அந்த மாதிரி சொல்லி சொல்லி எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க என் அம்மாவுக்கு அவ்வளோ பிடிக்கும் இந்த சினிமா இண்டஸ்ட்ரி அதனால் நான் என்ன சொல்வேன் இந்த இண்டஸ்ட்ரி ரொம்ப அழகானது ரொம்ப பியூட்டிஃபுல்லானது சொந்த முயற்சியில் வரணும் அப்படி தான் சொல்லியிருக்கேன் ரெண்டு பேரையும் சொந்த முயற்சியில் உழைப்பு உங்களோட நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணி நீங்கள் தான் முன்னேறணும் நாங்கள் இருப்போம் பின்னாடி சரி ஓகே சப்போர்ட் பண்ணுறதுக்கு பட் யூ ஹாவ் டு டூ இட் ஆன் யோர் ஓன் ஸோ ஏதோ அவங்களோட இஷ்டம் அவங்க ஆக்டிங்க்கு வரலாம் இல்லை மேல் கொண்டு படிக்கலாம் இல்லை அவங்க அவங்க தான் அவங்களோட லைஃப்பை டிசைட் பண்ணணும் தே ஹாவ் நிமிஷம் நீங்க பேசீங்களா பிரதர்ஸ் இப்ப நீங்க எல்லாம் படம் பார்த்துட்டீங்க இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா நான் பல வருஷமா உங்களோட தான் இருக்கேன் பல வருஷமா நான் உங்களோட தான் இருக்கேன் சோ இந்த படம் இப்ப நான் பண்ணிருக்கேன் இந்த படத்தை நீங்க பார்த்துருக்கீங்க இது உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா அப்படின்றது தான் என்னோட உங்கள் நீங்கள் சொல்லி நான் கேட்கணும்னு ஆசைப்பட்றேன் இந்த படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றது ஓகே தேங்க்யூ சார் தேங்க் யூ தேங்க்யூ சார் ரொம்ப தேங்க் யூ சார் நீங்கள் இங்கே யாரோ சொன்னீங்க ஒம்பது படம் அப்படின்னு சொல்லி இல்லை சார் இன்னைக்கு பதினோரு படம் ரிலீஸ் ஆகிருக்கு ஆக்சுவலாக இந்த பதினோரு படம் ரிலீஸ் ஆன இந்த நெருக்கடியான சூழலில் தான் நிழல் குடையும் இந்த பதினோரா பதினோரு படத்தில் நிழல் குடையும் ஒரு படம் ஸோ நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டு தான் நிச்சயமாக எங்களுக்கும் எங்கள் டீமுக்கும் ஒரு பெரிய உத்வேகமாக இருக்கும் நீங்கள் எங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் கொடுத்து எங்களுக்கு அடுத்த ஸ்டெப் எங்களை மூவ் பண்ண வைப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் இங்கே வந்து எங்களோட அழைப்பை ஏற்று உங்களோட வேல்யூபுளான டைமை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி இந்த படத்தை பார்த்துருக்கீங்க நிச்சயமாக நீங்கள் வந்து எங்ககிட்ட சொல்லாத நல்ல விஷயங்களை கூட

மட்டும் அப்படி சொல்ல முடியாது நல்ல படங்கள்ல தேவையான இருக்கும்